முடி அதிகமா கொட்டுதா? புதிய முடி வளரணுமா? கொய்யா இலை செய்யும் மாயம் தெரியுமா? முடி கொட்டுவது எல்லா வயதினருக்கும் ஏற்படும் ஒரு பெரிய பிரச்சனை. மன அழுத்தம், தூக்கமின்மை, சத்து குறைபாடு, சூடு, ஹார்மோன் மாற்றங்கள், கெமிக்கல் கலந்த ஷாம்பு, இப்படி பல காரணங்களால் தான் முடி நாளுக்கு நாள் கொட்டத் தொடங்குகிறது. ஆனால் இதை தடுக்க நம்ம வீட்டிலேயே ஒரு எளிய வழி இருக்கிறது. அதுதான் கொய்யா இலை. கொய்யா இலைக்கு இயற்கையான ஆன்டி ஆக்சிடென்ட் சக்தி இருக்கிறது. இதில் vitamin C, flavonoids, anti bacterial தன்மைகள் நிறைய இருக்கிறது. இதை முறையாக பயன்படுத்தினால் முடி கொட்டுவது மட்டும் இல்லாமல் புதிய முடி வளரும் வாய்ப்பும் அதிகரிக்கும். செய்யும் முறை எளிது. சில பசுமையான கொய்யா இலைகளை எடுத்து நன்றாக கழுவிக்கொள்ள வேண்டும். பிறகு அதை மிக்சியில் போட்டு நன்றாக அரைத்துக் கொள்ளுங்கள். இதை ஒரு கிண்ண தண்ணீரில் கலந்து வைக்கவும். கொய்யா இலையை தண்ணீரில் நன்றாக கலந்ததும் அதை தலைக்கு தடவ வேண்டும். குறிப்பாக தலையின் வேர் பகுதிகளில் நன்றாக தடவி சுமார் முப்பது நிமிடங்கள் ஊற வைக்க வேண்டும். பிறகு சாதாரண தண்ணீரால் தலை கழுவிக்கொள்ளலாம். இதனை வாரத்தில் இரண்டு முறை தொடர்ந்து செய்தால் போதும், முடி கொட்டுவது கணிசமாக குறையும். தலையின் தோல் சுத்தமாகும். பொடுகு பிரச்சனை நீங்கும். கொய்யா இலை முடி வேர்களை வலுவாக்கும். இதனால் புதிய முடி ஆரோக்கியமாகவும் தடிமனாகவும் வளரும். இது வெறும் தலைமுடிக்காக மட்டும் அல்ல, தலைமுடி தொடர்பான அனைத்து பிரச்சனைகளுக்கும் இயற்கையான தீர்வாக இருக்கும். கெமிக்கல் கலந்த தயாரிப்புகளை விட நம்ம வீட்டு வைத்தியம் பாதுகாப்பானது. முடி ஆரோக்கியமாக அடர்த்தியாக இருக்க வேண்டுமா? அப்படியானால் கொய்யா இலை பேஸ்ட் தடவுவதை கடைபிடியுங்கள். இயற்கையே உங்களுக்கு நல்ல பலனை தரும்.
முடி கொட்டாம இருக்கிறதுக்கு வெளியே என்ன தடவணும்னா, ஃபர்ஸ்ட் வந்து கொய்யா இலை. கொய்யா இலை எடுத்துட்டு நிறைய அரைச்சிட்டு லைட்டா தண்ணி குளிச்சு சூடு பண்ணிக்கோங்க. தலைக்கு குளிச்ச தலையில இன்னைக்கு நான் அதான் போட்டிருக்கேன். நீங்க வந்து அதை அப்ளை பண்ணிட்டு ஒரு டென் மினிட்ஸ் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வச்சுட்டு போய் சும்மா அலசிடணும். ஷாம்பு எதுவும் போடக்கூடாது. ஒரு முடி கொட்டாது, மேஜிக்கலா இருக்கும். முடி கொட்டாம இருக்கிறதுக்கு வெளியே என்ன தடவணும்னா, ஃபர்ஸ்ட் வந்து கொய்யா இலை. கொய்யா இலை எடுத்துட்டு நிறைய அரைச்சிட்டு லைட்டா தண்ணி குளிச்சு சூடு பண்ணிக்கோங்க. தலைக்கு குளிச்ச தலையில இன்னைக்கு நான் அதான் போட்டிருக்கேன். நீங்க வந்து அதை அப்ளை பண்ணிட்டு ஒரு டென் மினிட்ஸ் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வச்சுட்டு போய் சும்மா அலசிடணும். ஷாம்பு எதுவும் போடக்கூடாது. ஒரு முடி கொட்டாது, மேஜிக்கலா இருக்கும். முடி கொட்டாம இருக்கிறதுக்கு வெளியே என்ன தடவணும்னா, ஃபர்ஸ்ட் வந்து கொய்யா இலை. கொய்யா இலை எடுத்துட்டு நிறைய அரைச்சிட்டு லைட்டா தண்ணி குளிச்சு சூடு பண்ணிக்கோங்க. தலைக்கு குளிச்ச தலையில இன்னைக்கு நான் அதான் போட்டிருக்கேன். நீங்க வந்து அதை அப்ளை பண்ணிட்டு ஒரு டென் மினிட்ஸ் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வச்சுட்டு போய் சும்மா அலசிடணும். ஷாம்பு எதுவும் போடக்கூடாது. ஒரு முடி கொட்டாது, மேஜிக்கலா இருக்கும். முடி கொட்டாம இருக்கிறதுக்கு வெளியே என்ன தடவணும்னா, ஃபர்ஸ்ட் வந்து கொய்யா இலை. கொய்யா இலை எடுத்துட்டு நிறைய அரைச்சிட்டு லைட்டா தண்ணி குளிச்சு சூடு பண்ணிக்கோங்க. தலைக்கு குளிச்ச தலையில இன்னைக்கு நான் அதான் போட்டிருக்கேன். நீங்க வந்து அதை அப்ளை பண்ணிட்டு ஒரு டென் மினிட்ஸ் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வச்சுட்டு போய் சும்மா அலசிடணும். ஷாம்பு எதுவும் போடக்கூடாது. ஒரு முடி கொட்டாது, மேஜிக்கலா இருக்கும்.